வரதட்சணை கொடுமையால என் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டா, அவ புருஷன் வீட்டுல இருக்கிற மாமியார் மாமனார்லாம் கைது செய்யணும் என்று சொல்லி ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்றவங்கள பார்த்தா விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. என்னடா இவங்க பாதிக்கப்பட்டவங்கள விரட்டி விரட்டி வெளுக்கணும்னு சொல்றாங்க என்று பாக்குறீங்களா நண்பர்களே? ஆமா, இந்த காணொலியை முழுசா பாருங்க, உங்களுக்கும் அவங்க மேல கோபம் வரும். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்ப காணொலியை காட்டுறேன் பாருங்க.
வரதட்சணை கொடுமைன்னு சொல்லியிருந்தா நாங்க பின்னி பிரிச்சு மேஞ்சி இருக்குமே, அந்த நாயை விட்டுருக்க மாட்டாங்க. கொன்னு செத்து போயிடுவே, செத்து போயிடுவே.
பாத்தீங்களா? இதுக்கு மேல இந்த காணொலியை பார்க்க முடியாது, ஏன்னா அவ்வளவு கொடூரமாக இருக்கும். அதாவது ஏன் அப்படி இவங்களை விரட்டி விரட்டி வெளுக்கணும்னு சொல்லி சொன்னேன்றனாக்க, அந்த பொண்ணு ஐடி ஃபீல்டுல வேலை செய்யுது. நல்லா படிச்ச பிள்ளையா இருந்தா, டிகிரி முடிச்சிருக்கிறவங்க இருக்கிறவங்க தான் ஐடி ஃபீல்டுல வேலை செய்வாங்க. நல்லா படிச்ச பொண்ணாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த சதீஸ்வரும் அவரும் வந்து நல்ல ஒரு கம்பெனி வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ரெண்டு குடும்பமுமே நல்ல வசதியான குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது படிக்க வச்சு சாகடிக்கிறதுக்காக படிக்க வைக்கிறாங்க. கல்வி எப்படி வாழ வைக்கணும்னு கத்துக் கொடுக்கணும் இல்லையா? நல்லது கெட்டது இரண்டையும் எப்படி எதிர்கொள்ளணும்னு பெத்தவங்க அந்த பிள்ளைங்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த தப்பு எப்படி பையன் வீட்டு மட்டும் அவங்க மட்டும் தப்பு பண்ணாங்கன்னு சொல்ல முடியும்? வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்கறதும் தப்பு. வரதட்சணை எங்கிருந்து முதல்ல ஆரம்பிக்குது அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? முதல்ல பெண் பார்க்க வருவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? பெண் பார்த்த உடனே ஜாதகம் சரியா இருக்குதான்னு பார்ப்பாங்க. ஜாதகம் எதை வச்சு முடிவு பண்றாங்க? அந்த 10 கட்டம் இருக்கும். அந்த 10 கட்டமும் பொருத்தம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஜோசியர் தான் முடிவு பண்றாரு, இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் பொருத்தம் சரியா இருக்கும், திருமணம் பண்ணி வச்சா நல்லா வாழுவாங்க என்று. இங்க வந்து இந்த பையன் கேரக்டர் நல்ல பையனா, நல்ல குணம் உள்ளவனா, ஒழுக்கம் உள்ளவனா இருக்கிறானா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. இந்த பொண்ணு நல்ல பொண்ணா, நல்லா ஒழுக்கம் உள்ள பொண்ணா இருக்கா என்று அப்படி பாக்குறதில்ல. ஜோசியக்காரன் சொல்லிட்டா சோலி முடிஞ்சது. அப்படித்தான் வந்து நம்ம இந்துக்களோட திருமணங்கள் பெரும்பாலும் அப்படித்தான் அமையுது. இப்ப கட்டம் பார்த்து செய்யற கல்யாணம் எப்படி சரியா இருக்கும்? கட்டம் பார்த்து எல்லா இந்துக்கள் திருமணம், எல்லா திருமணத்திலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, வீட்டு வீட்டுக்கு வாசப்படி. இதெல்லாம் எதனால வருது? கட்டம் பார்த்ததுனால தான். நீங்க மனப்பொருத்தம் பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா, இவன் திருடனா இருந்தா இவளும் திருடியா இருக்கணும் அப்படின்னா கேரக்டர் ஒத்து போயிடும். இவன் நல்லவன், நேர்மையானவன், ஒழுக்கமானவனா இருந்தாக்கா இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நேர்மையான பொண்ணு, ஒழுக்கமான பொண்ணா இருந்தாக்க ரெண்டு பேர்த்து கேரக்டர் ஒத்து போயிடும், பிரச்சனை இல்லாம சுமூகமா போகும். அப்படி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதை விட்டு ரெண்டு பேரும் பார்த்து பேசி ஒருவருடைய ஒருவர் கருத்துக்களை பகிர்ந்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றதை விட்டுட்டு இங்க ஜாதக பொருத்தம் பாக்குறாங்க. ஒண்ணு அந்த இடத்துல தப்பு நடக்குது. அடுத்தது சரி ஜாதக பொருத்தம் சரியா இருக்கு. அடுத்தது என்ன பண்ண போறோம், ஜாதக பொருத்தம் பார்த்த உடனே எல்லாம் குடும்பமா எல்லாம் 10-20 பேர் உக்காந்திக்குவாங்க. இந்த குடும்பத்துல இருந்து ஒரு 20 பேர், இந்த குடும்பத்துல இருந்து ஒரு 20 பேர் உக்காந்திக்குவாங்க. உங்க பொண்ணுக்கு என்ன போடுறீங்க? பொண்ணு வீடு சொல்லுவாங்க. என்னால ஒரு 30-40 பவுன் போட முடியும். மாப்பிள்ளை வீடு இல்ல இல்ல எங்க பையன் இவ்வளோ படிச்சிருக்கிறான், இந்த இவ்வளோ பெரிய வேலையில இத்தனை 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான், அதனால நல்ல இன்னும் பவுன் அதிகமா போடணும். 50 பவுன் சொன்னவங்க என்ன சொல்லுவாங்க, சரி நான் வேணா ஒரு 70 பவுன் 80 பவுன் போடுறேன்னு. அவங்க இல்லை 100 பவுன் போடணுன்னுவாங்க. இல்லை இவங்க எங்களால் முடியாதுன்னுவாங்க. அப்போது 80 பவுன் போட்டு கார் வாங்கி கொடுக்கணும், டூ வீலர் வாங்கி கொடுக்கணும், இவ்வளவும் வாங்கி கொடுத்து வீட்டில் இருக்கிற பொருளுங்க ஃப்ரிட்ஜு, பீரோ, கட்லு, மிக்சி, கிரைண்டரு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்னும் வீட்டுக்கு தேவையானது அத்தனையும் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைய கட்டி கொடுக்கணும். இந்த பிள்ளைய படிக்க வச்சதுக்கு ஒரு பெரிய பொருட்செலவாகும். படிக்க வைக்கிறது எதுக்கு? அவங்க வேலைக்கு போய் அவங்களுடைய குடும்பத்தை அவங்க வந்து திருப்தியாக நடத்தி வாழ்வதற்காக படிக்க வைக்கிறோம். அப்புறம் எதுக்கு இந்த நகை நட்டு பீரோ கட்லு இதெல்லாம் கேள்வி வரணும். நீங்க வேலைக்கு போனவங்க சம்பாதிக்கிறதுக்கு தானே உங்களை படிக்க வைக்குது. 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களால பீரோ கட்லு பீரோலாம் வாங்க முடியாதா? அது எதுக்கு இங்க வரதட்சணையை கொண்டுட்டு வரணும்? அப்போ இங்க இல்ல, எங்கேயே பார்கெயின் ஆரம்பமாகுது. இது என்ன மாட்டு தரகரா? மாட்டவா விற்கிறீங்க? பொண்ணா இல்ல மாடாது? இங்க பார்கெயின் ஆரம்பமாகுது. சரின்னு இவங்களால எங்களால முடிஞ்சதை தரோன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கி கட்டி வச்சுட்டாக்கா அடுத்தது வந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் அந்த கல்யாணத்துல சடங்கு சம்பிரதாயங்கள் இதுல ஒரு சடங்கு குறைஞ்சிருச்சு அல்லது சடங்கை கொஞ்சம் தப்பா மாத்தி செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு சண்டை. அது கல்யாணம் வீடா இருக்காது, சண்டை வீடா தான் எல்லாம் ஆள் ஆளுக்கு மாத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு அப்படித்தான் இருக்கும். அந்த ஒரு சடங்கு மாத்தி செஞ்சுட்டா அதுக்கப்புறம் இந்த சடங்குல ஆரம்பிச்ச சண்டை கடைசி வரைக்கும் உங்க அம்மா இப்படி சொன்னாங்க, உங்க அப்பா இப்படி சொன்னாங்க அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் சடங்கு சம்பிரதாயத்திலே சண்டையிலேயே முடியும். அந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷமும் இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது. இப்படித்தான் போயிட்டு இருக்குது பெரும்பாலான குடும்பங்கள்ல. இப்படி ஆரம்பிக்கிற இந்த பேரம் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டாங்க, மாட்டை விற்கிற மாதிரி தான் விற்பாங்க, ஆடு மாடுகளை விற்கிற மாதிரி தான் விற்பாங்க. அப்படி விற்கிற இடத்துல போனாக்கா அவங்க மாப்பிள்ளை வீடு என்ன பண்றாங்க, இவங்க வந்து அவங்க ப்ராப்பர்ட்டியா எடுத்துக்கிறாங்க. எப்படி ஆடு மாடை வாங்கிட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி நகையும் கொடுத்துட்டு இது எங்களுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி. பொண்ணு இல்லை மனுஷியா பாக்குறதில்ல, ப்ராப்பர்ட்டியா பார்ப்பாங்க. அப்போ இவ்வளோ வாங்கிட்டு போனா இன்னும் எனக்கு பத்தலை, வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா என்று சொல்லி பேரம் நடந்துட்டு இருக்கு. இப்படி பேரம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு மனுஷரோட பழகும் போதே அவங்க மணி மைண்ட்ல இருக்காங்களா, இல்ல பொண்ணு வந்தா போதும், என் குடும்பத்துல வாழ்ந்தா போதும், நல்லா இருந்தா போதும் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிறாங்களா என்று ஒரு மனுஷர்கிட்ட பேசும்போதே தெரியாதா? பேசி பழகும் போதே அவங்களுக்கு பணம் தான் குறிக்கோளா இல்ல நல்ல பொண்ணுன்றது குறிக்கோளா அப்படின்ட்டு தெரியாதா? மனிதர்களை படிக்காத மனுஷர் என்ன மனுஷர், அப்படி என்ன அறிவு உங்களுக்கு இருக்குது? மனிதர்களை புரிஞ்சுக்கணும்ல. தான் எதிரில் உக்காந்திட்டு இருக்கிறவங்க என்ன மைண்ட்ல என்ன தாட்ல பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கணும் இல்ல. இப்போ வந்து உட்காந்து ஒப்பாரி வச்சு என்னத்துக்கு யூஸ்? நீங்க நியாயம் வாங்கி அந்த பொண்ணு உயர கொண்டுட்டு வந்துட முடியுமா? எப்போ நீங்க வந்து யோசிக்கணும். அறிவு வேணா. பொட்டை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறவங்க அந்த கல்வி தனக்கு நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், நல்லதை எப்படி ஹேண்டில் பண்ணும் கெட்டதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து பிள்ளைங்களுக்கு அந்த வாழ்க்கை நடைமுறையை சொல்லி கொடுத்து அப்பா அம்மா வளர்த்துறது இல்லையா? இப்படி இன்னும் இப்ப கல்யாணம் ஆகி 9 மாசம் ஆயிடுச்சு. 9 மாசத்துலயே என்னால தாங்க முடியல, நான் செத்து போயிடுவேன்னு செத்து போயிடுறதா? எப்படி பிரச்சனைய படிச்ச பிள்ளைக்கு இவனுக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும், எப்படி சட்டப்படி அதை அணுகணும் அப்படின்னு தெரியறது இல்லையா? எதுக்கு படிக்க வைக்கிறது? இப்படி போய் சாவறதுக்கா? பெத்தவங்களுக்கு அறிவு வேணாம். இன்னைக்கு உட்காந்துட்டு அழுவுறவங்க அந்த பிள்ளைக்கு எல்லா நல்லது கெட்டதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்த வேணாமா? உனக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரிலாம் நடக்கும், நடந்தா இந்த மாதிரி எதிர்கொள்ளணும், இப்படி நடக்கும், இப்படின்னு அந்த மாதிரி கெட்டதும் நடக்கும் நல்லது நடக்கும், இதெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்த வேணாமா? அப்பம்மா வளர்க்கும் போதே பிள்ளைங்களை அவங்க அவங்க வேலையை நீங்களே செய்யுங்க, வெளியில போங்க, கத்துக்குங்க, பயிற்சி எடுங்க என்று மக்களை வாழ்க்கையை படிக்க வேணாமா? பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து வளர்த்த வேணாமா? இன்னைக்கு வந்து நீதி வேணும்னு நீதி வாங்கி அந்த பிள்ளை உயிரை வாங்கிட முடியுமா? கொண்டுட்டு வந்துட முடியுமா? என்னத்துக்கு ஆக போகுது உங்க போராட்டம்? உங்க நீதி நியாயம் என்னத்துக்கு ஆக போகுது? எத்தனை உயிரை காப்பாத்தி கொண்டுட்டு வர போகுது? பிள்ளைங்களை இப்படி வளர்த்துறீங்க. அடுத்தது பசங்க, பொண்ணுங்களை மட்டும் வந்துட்டு ஒழுக்கமா இருங்க ஒழுக்கமா இருங்கன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு அந்த நல்ல பழக்கம் சொல்லி கொடுத்து வளர்த்த வேண்டாமா? இவ்வளோ நகை என்னத்துக்கு? எத்தனை பவுனு? 120 பவுன் நகை, இன்னோவா காரு, 25 லட்சம் பணம். எதுக்கு இவ்வளவு பணம்? பணத்தை வச்சு கரைச்சா குடிக்க போறீங்க? ஒரு 10 பெத்தவங்களுக்கு என்ன அப்படி ஒரு பேராசை? சொத்தை வச்சு கரைச்சா குடிக்க போறீங்க. இப்போ ஒரு உயிர் போயிருச்சு, என்ன பண்ண போறீங்க? வசதியா இருக்கிறவங்க, இவ்வளவு வசதியா இருக்கிறவங்க நல்ல பையனா, வசதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நல்ல குணமுள்ள பையனா இருக்கிறான், கொடுக்கலான்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு தோணுனதா? வசதியா இருக்கிறவங்க உங்களை மாதிரியே ஒரு வசதியானவங்க வேணும்னு தான் பாக்குறீங்களே ஒழிய, நம்ம கிட்ட பணம் இருக்கு, அவன் வசதி இல்லைன்னா என்ன, நல்ல குணமா இருக்கான், அவனுக்கு கொடுக்கலான்ற எண்ணம் இருந்ததா? எப்படி அப்புறம் தப்பு நடக்காம இருக்கும்? நல்ல எண்ணங்களே இல்லை, நல்ல சிந்தனையே இல்லை, எப்படி தப்பு நடக்காம இருக்கும்? அதே போலத்தான் பசங்க வீட்லயும் இங்க கோடி கோடியா சொத்து கிடக்கும், ஆனா கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு தான் வேணும்னுவீங்க. நல்ல பொண்ணு நல்ல குணமுள்ள பொண்ணு வேணும்லாம் நினைக்கிறதில்ல. பணமும் பணமும் கட்டிக்கிட்டு பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? அப்படிலாம் யாரும் யோசிக்கிறதே இல்லை. பணம் எப்படி வரதட்சணை வாங்குறது தப்புன்றதுமோ கொடுக்கறது தப்புன்னு முதல்ல புரிய வச்சுமா யாருக்காவது? முதல் பேச்சே என்ன நகை போடுறீங்க? ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல நாங்க நகை எதிர்பார்க்கலன்னு சொன்னாலும் இல்ல நாங்க செய்யறது என்ன செய்யறோம்னு சொல்லிடணும் வம்படியா வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க. பல இடத்துல நான் பார்த்திருக்கேன் இதெல்லாம். வம்படியா இல்ல சொல்லிடுறேன் நாங்க, எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு? உங்க பிள்ளைக்கு நீங்க போட போறீங்க, போட்டாலும் உங்க பிள்ளைத்தான் வச்சுக்க போகுது, சொல்லாம இருந்துக்கலாமே. இந்த வரதட்சணை கலாச்சாரத்தை உருவாக்குனது யாரு? யாரோ எப்பயோ உருவாக்குனாங்க. நான் காலம் மாற மாற அறிவு வளர வேணாமா? வரதட்சணை தேவையா? கொடுத்து வரதட்சணை கொடுத்து நம்ம பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? வரதட்சணை வாங்குறவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? வரதட்சணை கேட்டு வாங்குற மாமியா எப்படி நல்லவள பணத்து மேலேயே குறியா இருக்கிறவங்க எப்படி நல்லவங்களா இருக்க முடியும்? யோசிச்சிங்களா? நீங்க முதல்ல ஏன் குடுக்கறன்னு சொல்றீங்க? எத்தனையோ பேரு எங்களுக்கு பொண்ணு வந்து எங்க குடும்பத்துல பொழைச்சா போதுங்க, நகை இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி நல்லவங்க எல்லாம் தேட மாட்டீங்களா? பணக்காரங்களாவே தேடனா தப்பு யாருக்கிட்ட இருக்கு? இன்னைக்கு வந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறீங்க. அது ஒண்ணு. படிச்ச பிள்ளைங்க தானே, பிரச்சனை எப்படி எழுது? இன்னைக்கு வந்து பிரித்திகா ஒண்ணு, போன மாசம் ரித்தன்யா, அந்த பொண்ணு வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு 100 பேரை வச்சு ஒரு நிறுவனத்துல வேலை செய்யுது. அப்படி வேலை செய்யற பிள்ளைக்கு இந்த பிரச்சனை கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல 2 மாசத்துல ஒரு மாசம் புருஷன் வீட்டுல, ஒரு மாசம் அப்பா வீட்டுல, இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளணும்னு அந்த பிள்ளைக்கு தெரியல. ஒரு 100 பேர்த்த வச்சு நிர்வாகம் பண்ண பிள்ளைக்கு இப்படி இருக்கு இந்த குழந்தைகள் வளர்ப்பு முறை, பிள்ளைங்களை வளர்ப்பு முறை. அந்த பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணி எப்படி வாழணும் என்ன என்ற அந்த இதை பழக்க வழக்கத்தை கத்து கொடுத்து வளர்த்துறதுல என்ன பண்ணுவாங்க, சாதி பெருமையை பேசி வளர்த்துவாங்க. சாதி பெருமை, சம்பிரதாயம், சடங்கு, இதுல ஒண்ணு கூட குறையாது. அதை குறையாம பாத்துக்கணும். இப்ப எந்த சாதி எந்த சடங்கு வந்து இந்த பிள்ளை உயிரை காப்பாத்துது? அறிவு வேணா, எது வந்து நம்ம நம்ம வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும் அப்படின்ற மூளை வேணாமா? சிந்திக்க வேணாமா? இப்ப வந்துட்டு அந்த பிள்ளைங்க பிரித்திகா உயிரை உங்க சாதி சடங்கு ஜோசியம் சம்பிரதாயங்கள் கொண்டுட்டு வந்து கொடுத்துருமா? இதெல்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, வந்து கொடுத்துருமா? பிள்ளைங்களை வளர்க்குறவங்க நல்ல பகுத்தறிவோட இப்போ பொண்ணுக்கு எப்படி ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துறோமோ, பொண்ணுக்கு வீட்டு வேலையெல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்த்துறோம். சரி, பையனுக்கு அதே மாதிரி எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்து வளர்த்தணும்ல, எல்லா வேலையும் செய். எனக்கு பையனும் பொண்ணும் ஒன்று தான், பொண்ணுங்க எப்படி வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி நீயும் செய். அப்பதான் நீங்கள் குடும்பமாக ஆகும்போது ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு ஆளுக்கு ஒரு தொழில் பண்ணி குடும்பத்தை பிள்ளைங்களை நல்ல மாதிரியா வளர்த்த முடியும். சொல்லி கொடுக்குறீங்களா? பிள்ளைங்களுக்கு மட்டும் வேலையை வைக்கிறீங்க, பிள்ளைங்களை வீட்டோட வச்சுட்டு இருக்கணும், பசங்க எங்க வேணாலும் சுத்தணும். சொல்லி கொடுக்குறீங்களா? வளர்ப்புல என்ன பையனுக்கு ஒரு மாதிரியும் பொண்ணுக்கு ஒரு மாதிரியும்? இதே பெத்தவங்க தானே பசங்களையும் வளர்த்துறீங்க. பசங்களுக்கு வந்து நமக்கு மனிதாபிமானம் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், பணம் ரெண்டாவது தான், பணத்துக்கோசரம் யாரையும் கொடுமை பண்ணக்கூடாது சொல்லி கொடுத்து வளர்த்துறீங்களா? ஏன்? இதே பெற்றோர்கள் தானே. இப்படியெல்லாம் இது இது இந்த வரதட்சணை நடக்கிறதுக்கு பெண் வீட்டாரும் காரணம், மாப்பிள்ளை வீட்டாரும் காரணம். வரதட்சணை கொடுமை என்பது கொடுக்க மாட்டேன்னு வந்தா வாங்கறது நிற்கும், பரவாயில்ல. ஒருத்தல்லனா இன்னொருத்தன், இன்னொருத்தல்லனா இன்னொருத்தன், தர முடியாது. எவன் வரதட்சணை வேணான்னுக்கிட்டு வரணும் அவனுக்கு பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரணும் இல்ல? அப்படின்ற எண்ணம் பெற்றோர்களுக்கு வந்தா இந்த வரதட்சணை கொடுமை தானா ஒழியும் இல்ல? இன்னும் அரசாங்கத்தையும் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். வரதட்சணை கொடுக்கறது சட்டப்படி குற்றம் என்ற ஒரு சட்டத்தை வந்து இயற்றணும். இன்னும் மக்கள் மத்தியில கிராமங்கள் தோறும் குழந்தை வளர்ப்பு முறை, இங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பெற்றோர்களுக்கு தான் பாடம் நடத்தணும் எப்படி பிள்ளைங்களை வளர்க்கணும்னு. சமத்துவம்னா என்ன? பெண்களையும் ஆண்களையும் சமமா சின்ன வயசுல இருந்தே வளர்க்க கத்துக்கணும் அப்படின்ற பாடத்தை பெற்றோர்களுக்கு தான் எடுக்கணும். இன்னும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையன் அப்படித்தான் சுத்துவான், அப்படித்தான் போவான், அவன் ஆம்பளை 1000 தப்பு பண்ணுவான். இந்த பழமொழிகள்ல சொல்லி சொல்லி வளர்க்குறீங்க. ஆம்பளை பையனை போய் தப்பு பண்ணுடான்னு சொல்லி வளர்க்குற இந்த சமூகத்துல தப்பு பண்ணாம என்ன நடக்கும்? அப்போ இந்த மாதிரி தவறுகள்லாம் தவிர்க்கணும்னா முதல்ல வரதட்சணை வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு என்ற ஒரு சட்டம் இயற்றணும். பெண் பார்க்கும்போது நீ என்ன போடுவ, நீ என்ன கொண்டுட்டு வருவன்ற கேட்க கூடாது. கேட்டால் சட்டப்படி குற்றம், இந்த விதிமுறையின் கீழ் இத்தனை மாசம் உள்ள தள்ளப்படும் என்ற அந்த சட்ட விதிமுறைகளை கொண்டுகிட்டு வந்தா இந்த மாதிரி ரித்தன்யாவும் பிரித்திகா போன்றவர்களும் உயிரில தவிர்க்கலாம். ஏதோ வீடியோவில் இந்த ரித்தன்யா பிரித்திகா போன்றவர்கள் இறக்கிறது 1-2 வரத்துனால நம்ம வந்து அதை குறித்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் கிராமங்கள்ல வெளியே வராம வெளியே சொல்லாம எத்தனையோ ரித்தன்யாவும் பிரித்திகாவும் அன்றாடம் வன்கொடுமையால, குடும்ப வன்முறையால, வரதட்சணை கொடுமையால அன்றாடம் இறந்துகிட்டும் கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டுமே தான் இருக்காங்க. இந்த நிலை மாறணும்னாக்க சமத்துவம், ஆணும் பெண்ணும் சமமாக வளர்க்க இந்த சமூகம் இந்த பெற்றோர்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்ளணும். குழந்தை வளர்ப்பு முறை எப்படி வளர்க்கணும் என்ற விதிமுறைகளை உருவாக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.